Hello friends, welcome back to Cinema Secrets Review channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பழைய படம், 2014வது வருஷம் ஒரு அமெரிக்கன் வார் ஃபிலிமான டேவிட் அயர் அவர்களின் இயக்கத்தில் பிராட் பிட், லோகன் லென்மன் அவர்களின் நடிப்பில் வெளிவந்த ஒரு தரமான படம் தான் ஃபியூரி அப்படின்ற ஒரு படம். அந்த படத்தை பல பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு இந்த விமர்சனம் கொஞ்சம் உறுதுணையாக இருக்கும். இப்போ இந்த படத்தோட கதையை பற்றி பேசுவோம். இரண்டாம் உலகப் போர் நடக்கும்போது அமெரிக்க டேங்க் படையினர், அமெரிக்க பீரங்கி படையினருக்கும் நாசி ஜெர்மனிக்கும் நடந்த ஒரு போர். இந்த போருக்கு நடுவில் என்ன அரசியல் நடந்தது, அதுல இருந்த வீரர்கள் சந்தித்த சவால்கள் என்ன, அதுக்கப்புறம் அதுல யார் யாரெல்லாம் உயிரிழந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம் தான் ஃபியூரி அப்படின்ற படம். கிட்டத்தட்ட $68 மில்லியன் இந்த படத்துக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த படம் பண்ண ரெவன்யூ எவ்வளோ தெரியுமா? $211 வந்து மில்லியன் டாலர்ஸ் வந்து இந்த படம் வந்து ரெவன்யூ பண்ணியிருக்கு. ஐ மீன் பாக்ஸ் ஆஃபீஸ் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த படத்தோட கதை என்னதான் இந்த மாதிரியான ஒரு சர்க்கிளை வந்து தழுவி எடுக்கப்பட்ட கதையாக இருந்தாலும் இந்த படத்தில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ்ஸ் மற்றும் நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்றத பற்றி இப்போ சொல்கிறேன். இந்த படத்தோட பாசிட்டிவ் பற்றி சொல்லணும்னா ஃபஸ்ட்டே வந்து இந்த படத்தோட மேக்கிங்கை பற்றி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த படத்தோட மேக்கிங் அவ்வளவு தத்ரூபமாக, அதாவது இந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது உண்மையாகவே நீங்கள் ஒரு வார்ஃபீல்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்றத அச்சு பிசுறாமல் அவ்வளோ அழகாக எடுத்து வச்சுருந்தாங்க. இதுக்கு அவங்க வந்து என்னென்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் வந்து மெயினாக இந்த பீரங்கியை வச்சு தான் இந்த படத்தோட கதையை. இந்த பீரங்கியை இவங்க செஞ்சாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக செய்ய முடியாது. அதுக்கு பதிலாக எப்படியும் அந்த டேரக்டர் அங்கே இங்கன்னு காசெல்லாம் செலவு பண்ணி இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய டேங்க் மியூசியம்ல இருந்து தான் இந்த பீரங்கியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அந்த பீரங்கியை அவ்வளோ அழகாக இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம பிராட் பிட் அவர்களோட ஆக்டிங் இருக்குது பார்த்தீங்களா, ஆக்டிங் அவ்வளோ தத்ரூபமாக மனுஷன் நடிச்சிருப்பான். அதாவது பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு சில சீன்ஸ் வந்து ஐயோ சூப்பராக நடிக்கிற, உன்னை வந்து ஜாலியாகவும் பார்த்துருப்போம், உன்னை வந்து ரொம்ப எகத்தாளமாகவும் பார்த்துருப்போம். ஆனால் இந்த படத்தில் வந்து என்ன எமோஷன் தேவையோ அந்த எமோஷனுக்கு அவ்வளோ அழகாக வந்து நம்ம பிராட் பிட் அவர்கள் நடிப்பு கொடுத்துருப்பாரு. ஒரு சில சீன்லாம் வந்து ரொம்ப நமக்கே கொஞ்சம் எமோஷன் ஆகிற அளவுக்கு இவரோட ஆக்டிங் வந்து கன்வே பண்ணியிருக்கோம் அந்த சீனோட இம்பார்ட்டன்ஸை. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இருக்கக்கூடிய அந்த வார் சீக்வன்ஸ்லாம் வந்து அவ்வளோ தத்ரூபமாக எடுத்திருப்பாங்க. கிளைமேக்ஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்கும். கிளைமேக்ஸில் வந்து மனுஷன் அந்த ஒரு பெரிய பெட்டாலியனே வரும். அதாவது நாசி படையினர் வந்து அவ்வளோ பேர், ஒரு 150 பேர் வருவாங்க. நம்ம இங்கேருந்து எஸ்கேப் ஆகிடும் அப்படின்ற மாதிரி நம்ம பிராட் பிட் கிட்ட கூட இருக்கிற ராணுவ வீரர்கள் சொல்லுவாங்க. வெறும் 5 பேர் தான் இருப்பாங்க. ஆனால் பிராட் பிட் என்ன தெரியுமா சொல்லுவார், நீங்கள் எல்லாம் கிளம்பி போயிடுங்க, நான் ஒருத்தனால என்ன உனக்கு காலி பண்ணுறேன், இந்த போர்லேருந்து நான் தப்பி பண்ணான்னு தெரியாது, ஆனால் நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் ஒரு 100 பேரையாச்சும் நான் காலி பண்ணிடுறேன், போங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே மீதி இருக்கிற 5 பேரும் நாங்களும் கூட இருக்கிறோம், செத்தா இங்கேயே சாவரண்டா அப்படின்ற மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் இருக்கும். வேற லெவலில் இருக்கும். கடைசியில் என்ன ஆச்சு, செத்தான்லாம் இல்லையா அப்படின்றது நீங்கள் படத்தை பார்த்தா தான் தெரியும். ஸோ ஒரு ஒரு சோல்ஜரும் எவ்வளோ கஷ்டப்பட்டானுங்க, அவங்களோட இன்னொரு ஒரு பக்கம் என்ன அப்படின்றத ரொம்ப அழகாக அந்த படத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த படத்தில் வந்து நிறைய, அதாவது நம்ம மனசை வந்து கணக்கக்கூடிய அளவுக்கு நிறைய எமோஷனல் சீன்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் ப்ராப்பராக கன்வே ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவேன். இதெல்லாம் இந்த படத்தோட பாசிட்டிவாக இருந்தாலும் இந்த படத்தில் இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் லேக் ஆச்சு இந்த படம். ஏன்னா இந்த படத்தோட கதைக்குள்ளே வரத்துக்கே ரொம்ப நேரம் எடுத்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அது லேகிங் அப்படின்னு பார்க்குறதோட நீங்கள் அந்த படத்தோட ஒன்றி பார்த்தீங்கன்னா அது பெருசாக லேகிங்காக தெரியாது. ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து இது ஒரு லேகிங்காக தெரியலாம். இது மட்டும் தான் ஒரு சின்ன நெகட்டிவே தவிர இந்த படம் வந்து ஒரு சிறப்பான தரமான ஃபேமிலியோட நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஹிஸ்டாரிக்கல் வார் ஃபிலிம் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். இந்த படத்துக்கு நம்ம சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 5க்கு 4.